இன்னைக்கு வீடியோவில் மகளிர் உரிமை தொகை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து ஆல்ரெடி வந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இது வந்து உங்களுக்கான வீடியோ கிடையாது. புதுசாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசாக வந்து அப்ளை பண்ணுறவங்க நிறைய வழிகளில் வந்து இந்த திட்டத்துக்கு கீழே வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. தற்போது தமிழக அரசு வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த திட்டத்தில் வந்து புதுசாக இணையறவங்களோட பட்டியலை வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியிட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம பயனாளர்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, K M U T dot T N dot G O V dot in இந்த இணையதளத்தில் போய் நம்ம வந்து அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்குவோம். இந்த இணையதளத்தில் நம்ம வந்து உள்ள போனோம் அப்படின்னா அதிகாரிகள் உள்நுழைவு, பொதுமக்கள் உள்நுழைவு அப்படின்னு சொல்லி இரண்டு பாகம் வந்து இருக்கும். இதுல பொதுமக்கள் உள்நுழைவு இந்த ஆப்ஷன்ல உள்ள போய் நம்மளோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே நம்மளால வந்து செக் பண்ணிக்க முடியும். ஆனா இப்போ இந்த இணையதளத்தை வந்து ஒரு சிறிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனிமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகாரிகள் உள்நுழைவு இந்த ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கும், பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்காது. இதனால பாத்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணிக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகாரிகளால் மட்டும்தான் வந்து செக் பண்ணிக்க முடியும், பொதுமக்களால் செக் பண்ணிக்க முடியாது. ஸோ இனிமே இந்த ஆப்ஷன் வந்து இந்த வெப்சைட்ல வந்து இருக்காது. இனிமே போறவங்க வந்து யாருமே வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னும் விண்ணப்பங்கள் எல்லாமே பரிசீலிக்கப்பட்டு இந்த திட்டத்துக்கு கீழே வந்து விண்ணப்பதாரர்கள் கொண்டு வரப்படுவாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மற்றபடி இதனால விண்ணப்பதாரர்களுக்கோ ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கோ இல்லை அப்ளை பண்ணக்கூடியவங்களுக்கோ எந்த வித பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் உறவினருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவை சந்திப்போம்.